ஆங்கிலம் படித்தால் தான் வேலை என்றார்கள். ஹிந்தி படித்தால் தான் வேலைனாக்க ஹிந்திக்காரெல்லாம் ஏன் இங்க வந்து பெட்ஷீட் விற்கிறான் அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அடுத்த ஒரு விஷயம் சொன்னாரு, வெளிநாட்டிலே இன்றைக்கு வியாபாரம் ஆகி கொண்டிருப்பதெல்லாம் இந்திய மூளைதான். இங்கிலீஷ் தெரிஞ்ச இந்திய மூளை தான் வியாபாரம் ஆகுது, வெறும் தமிழ் தெரிஞ்ச மூளை அங்க போய் வியாபாரம் ஆகுமா? நான் தமிழை குறைச்சி சொல்லல, பொய்யா மக்களை ஏமாத்தாதீங்க. அவன் நாலு விஷயம் படிக்கட்டும், அவனை மூடி மூடி பொட்டி புள்ள வைக்காதீங்க. நீங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையும் படிங்க. ஆனா உங்க தாய்மொழியை தாய்க்கு மேலாகவும் நேசிங்கன்னு சொல்லி கொடுங்க. ஏன் பொய் சொல்றீங்க அவனுக்கு? வெறும் தமிழ் படிச்சுட்டு அவன் Tamil Nadu தாண்டி போயிட முடியுமா? ரேணிகுண்டா தாண்டா டீ கிடைக்காது சாமி. ஆனா கும்முடி பூட்டியை தாண்டாக்க ஹிந்தியில பேசலாம் சார், கல்கத்தா மெயின் ரோட்ல கியா சாயின்னு. சாய் சாயே தெரியலனாக்கா காலி நீ. ஏன் பொய் சொல்றீங்க? பொய்ய சொல்லாதீங்க. பாலிவுட் படத்துக்கு நீங்க நாளைக்கும் போய் டைரக்ட் பண்ணணும்ல, எங்க ஹிந்தி படிக்காமலே போய் பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுங்களா பாக்கலாம். நீங்க ஹிந்தி படிப்பீங்க, பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுவீங்க. ஆனாக்கா மத்தவன் ஹிந்தி படிக்க கூடாது, இங்கிலீஷ் படிக்க கூடாது, எதுவும் படிக்க கூடாது, தமிழ் மட்டும் தெரிஞ்சுக்கணும். பொய்ய பேசாதீங்க.
நம்ம ஊர்ல நம்முடைய மொழியை கொடி பிடித்து நிற்போம், உயிரை கொடுத்து நிற்போம், உறுதியாக நிற்போம். தமிழ் மொழிக்கு அழிவு கிடையாது, எப்பொழுதும் அழிவு வராது. இந்தியாவில் எல்லாருமே மூன்று மொழி கொள்கைக்கு போயிட்டாங்க. ஏன் பிரதான் அவர்கள் சொன்னதை, மத்திய அமைச்சர் சொன்னதை மாற்றி மாற்றி பேசுறேன். நீங்களே 2024 PM Sri பள்ளிக்கூடத்தை ஏத்துக்கிறேன்னு நீங்க தான் சொன்னீங்க. சீஃப் செக்ரட்டரி கடிதம் போட்டார் இல்லைன்னு சொல்லுங்க. சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அனுமதி இல்லாமல் சீஃப் செக்ரட்டரி கையுங்கால வந்துருச்சு கடிதம் போட்டாரா? PM Sri பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நல்லா புரிஞ்சுக்க. PM Sri பள்ளிக்கூடம் Tamil Nadu க்கு வேணும். ஏன்னா அவங்ககிட்ட அடிப்படை கட்டமைப்பு இல்லை, குழந்தைங்கள்லாம் மரத்து கீழே படிக்கிறாங்க. மாற்றி மாற்றி பேசாது. Tamil Nadu க்கு கல்வியில் என்ன பணம் மத்திய அரசு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. பிரதான் அவர்கள் சொன்னதை திருத்தி பேசாதீங்க, மாற்றி பேசாதீங்க. நீங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை திரும்ப கேட்கிறாரு. நீங்க தான் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்க. PM Sri பள்ளிக்கூடம் ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க? ஆமாம், அது புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கம் தான் PM Sri பள்ளி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. ஜவஹர் நவோதயா பள்ளியில படிச்ச IIT, IIM, civil service பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கான் சார். ஏகலவையா மோடியை நடத்தக்கூடிய ட்ரைபல் பள்ளியில படிச்ச IIT, IIM பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கான் சார். நீட்டெல்லாம் சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் சார். மாணவ செல்வங்களுக்கு பயத்தை விதைத்து விதைத்து எந்த மாதிரி ஒரு தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால் உங்கள் சவால் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். நல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. பாரதிய ஜனதா கட்சியும் களத்தில் இருப்போம். நாங்களும் மக்கள்கிட்ட பேசுவோம். மக்கள் யார் பக்கம்னு பார்ப்போம். மேபி உங்களுக்கு கட்சி கூட்டத்தை நீங்க கூட்டு வரலாம், ஆனால் எங்கள் பக்கம் மக்கள் இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும், ஒரு ஒரு மனிதனுக்கும் தெரியும், அவருடைய குழந்தை மேலே போகணுதாங்க அப்பா அம்மா நினைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு அப்பா அம்மா குழந்தைய போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கோந்து எடுத்துட்டு போய் திமுக அறிவாலய வாசல் அடிமையாக இருக்கிற ஏதாச்சும் ஒரு தன்மானம் இருக்கக்கூடிய தமிழன் நினைப்பானா?
ஆனால் சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். களத்தில் சந்திப்போம். நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எங்க தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நிற்பாங்க. பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போறோம். நீங்க இருமொழி கொள்கையை பேசுங்க, ஆனா உங்க குழந்தைங்க மூன்று மொழி படிக்கணும். அதையும் மக்கள் தோல் உரிச்சு பார்க்கத்தானே போறாங்க. அதனால பேசக்கூடிய அரசியல் தலைவர் முதல்ல இது பேசுறதுக்கு முன்னாடி நீங்க யாரு, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க, எந்த மொழியில படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசுனா அந்த டிவியில பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு தெரியும் யார் உள்ளத்திலிருந்து பேசுறாங்க, யார். இன்னைக்கு Tamil Nadu ல பாருங்க என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க. 1965 பஞ்சாங்க மாடல். அந்த பஞ்சாங்கத்தை அப்படியே ஓபன் பண்றாங்க. ஐயோ ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். எப்படி ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க? ஹிந்தி மொழியை யார் திணிக்கின்றார்கள்? மூன்று மொழி படிக்க வேண்டும். காரணம் உலகம் ஃபுல்லா படிக்கிறாங்க. Tamil Nadu டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாருங்க ஐயா. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் 52 லட்சம், தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் 56 லட்சம். Tamil Nadu டில் அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியிலே மாணவ செல்வங்கள் அதிகமா படிக்கிறாங்க, 4 லட்சம் பேர் அதிகம். தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, ஐபி சிலபஸ் இருக்கு. இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் பேரு சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஐபி இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி என்றால் குறைந்தபட்சம் 30 லட்சம் மாணவர்கள் Tamil Nadu டில் மூன்று மொழி படிக்கிறாங்க. மூன்று மொழி படிக்கிறாங்க. தமிழ் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, மூன்றாவது ஏதோ ஒரு மொழியை படிக்கிறாங்க. ஏன் இவ்வளவு பேசுறாரே நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவருடைய மகனே தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறாரு பிரைவேட் ஸ்கூல். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய அவலத்தை நான் சொல்றேன். எப்பொழுதுமே தனிப்பட்ட ஒரு மனிதனை வெளியே கொண்டு வருவது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய கட்டாயம். அவர் பிரெஞ்சு மொழி படிப்பது தப்பில்லைன்னு நான் சொல்றேன். பிடிச்ச மொழியை படிங்க, மூன்றாவது மொழி படிங்க. ஆனா உங்க குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல்ல. இந்த 52 லட்சம் பேர் அரசு பள்ளியில தட்டு தடுமாறி, அதுல லட்சக்கணக்கான மாணவர்கள் வெறும் மரத்துக்கு கீழே வெயில்ல உடைஞ்சு போன ஒரு பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு குறைவாக ஆசிரியர் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சு கடைசி திமுக கவுன்சிலர் வரைக்கும் நான் சொல்றேன், நான் யாரையும் எடுக்கல, திமுகவுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க, பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க, படிக்கணும். ஏன்னா அவங்க படிக்கணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, நல்லா சம்பாதிக்கணுமா, மல்டிநேஷனல் கார்பரேஷன்ல வேலை பார்க்கணுமா, சிவில் சர்வீஸ்க்கு வரணுமா, அரசியல்வாதிகளா வரணும். ஆனா அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய 52 லட்சம் மாணவர்கள் நாம் என்ன பண்ணணுங்க? இவங்களுக்கு போஸ்ட் ஓட்டணும். இது அவங்க நோக்கம். Tamil Nadu ல மொழியை வைத்து கல்வியை வைத்து 2 கிளாஸஸ் ஆஃப் பீப்புள், இரண்டு தரப்பட்ட மனிதர்களை உருவாக்கிட்டாங்க. ஒருவன் மேல மேல போயிட்டு இருப்பான், கல்வி தகுதி குறைவாக கொடுத்து இன்னொரு தரப்பட்ட மனிதன் அவங்களுக்கு நம்ம பணி செய்யணும், கடையில கை கட்டி நிக்கணும், வேலை பார்க்கணும், கூலி வேலைக்கு போகணும், தோட்டத்துல வேலை பார்க்கணும். அவங்க ஒரு கம்பெனி நடத்துனாங்கன்னா டயரை உருட்டணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், தெருவை சுத்தம் பண்ணணும், துப்புரவு பணியாளர்களா வேலை செய்யணும். இதெல்லாம் நாம செய்யணும். ஏன்னா அரசு பள்ளியில படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு 2 மொழி மட்டும்தான் தெரியும். அந்த 2 மொழியும் உருப்படியா தெரியுதா? அடுத்த கேள்வி.
தமிழை வைத்து அரசியலிலே தஞ்சம் அடைந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ் மொழியை வச்சு பிழப்பு நடத்துறாங்க. இருமொழி கொள்கையில ஜெயிச்சவ யாரு? திமுக காரன். ஜெயிச்சவ யாரு? திமுக காரன் கட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும். நீங்க ஜெயிச்சிட்டீங்க ஐயா, நீங்க நல்லா ஜெயிச்சிட்டீங்க. உங்க குழந்தைங்க எல்லாம் தனியார் பள்ளி. 56 லட்சம் பேர்த்துல எங்கேயோ ஒரு ஒருத்தரா இருக்கிறாங்க. பிரெஞ்சு, ஜெர்மன், டச் எல்லாம் படிக்கிறாங்க ஐயா. Chennai யில டச் எல்லாம் இருக்கு, டச்சு மொழியில படிக்கிறாங்க. அரசு பள்ளியில் இருக்கிறவங்க மேல வரக்கூடாது. They are a class of people who have to work for this particular class. Karl Marx எப்பவோ சொன்னது தமிழகத்துல மாத்தி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு தலைப்பட்ட சமுதாயம் மேல் நோக்கி செல்லும், கல்வித்திறன் குறைவாக கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட சமுதாயம் அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்காக கீழ் நோக்கி செல்லும் அப்படிங்கிறத Tamil Nadu ஐ தவிர எங்கேயுமே உதாரணம் இல்லை. முதலமைச்சர் வெட்கப்பட வேண்டும். ஒரு பொய்யை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய முதலமைச்சர் வெட்கப்படும். ஹிந்தியை கொண்டு வருகின்றோம் என்று யார் சொன்னாங்க? பிரதமர் modi அவர்கள் ஹிந்தியை கொண்டு வர மாட்டோம் என்று சொன்ன பிரதமர் அவர்கள். நீங்க காங்கிரஸோட கூட்டணி 2004 இருந்து 14, அப்ப இந்தியாவுடைய கல்விக் கொள்கை எப்படிங்க இருந்துச்சு? இந்தி மூன்றாவது கட்டாய மொழியா இருந்துச்சு. 2019 ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து பிரதமர் அவர்கள் வரைவறிக்கையை மாற்றிய பிறகு கம்பல்சரி ஹிந்தி கிடையாது, மூன்று மொழி படிங்க, பிடிச்சத மூன்றாவது மொழி படிங்க. இன்னைக்கு இதை வச்சு அரசியல் கட்சி எப்படியெல்லாம் வியாபாரம் பண்றாங்க பாருங்க. என் கையில ஒண்ணு இருக்கு பாருங்க ஐயா. பேரறிஞர் அண்ணாதுரை ஐயா அவர்கள் 1967 ஏப்ரல் மாசத்துல கணையாளி அப்படிங்கிற நம்முடைய தமிழ் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. தமிழகத்திலே நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றோம். எப்பொழுதென்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம். இது யார் சொல்றாங்க? பேரறிஞர் அண்ணாதுரை ஐயா சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியாவில் பக்கத்து மாநிலம் கேரளாக்கு போங்க ஐயா, 6வதுல இருந்து 12வது வரைக்கும் ICT syllabus, computer syllabus, Tamil text book இருக்கு, மலையாளம் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் இருக்கு. பக்கத்துல முன்னேறிட்டு இருக்காங்க. ஏன் கோபத்தோடு பேசுகின்றேன், ஏன் ஆற்றாமையோடு பேசுகின்றேன்னா, இந்த மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையை கூட போட்டுட்டு இருக்கிறீங்க. அவங்கள மேலே வருவதற்கு வாய்ப்பே இல்லாம மேல ஒரு ஏணி கொடுத்தா தாங்க ஏறுவாங்க, கயிறு போட்டா தாங்க பிடிச்சி ஏறுவாங்க. அரசு பள்ளியில தள்ளி விட்டுட்டு ஏணியும் கொடுக்க வேண்டாம், கயிறும் கொடுக்க வேண்டாம், இவங்க யாருக்கோ கூலிகளாக கொத்தடிமைகளாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை இந்த Annamalai எதிர்ப்பான், தமிழக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும், எல்லோரும் எதிர்ப்போம். அதுல எந்த மாற்று கருத்து வேண்டாங்க. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில மட்டும்தான் படிக்கணும். இது நீங்களே செய்யலீங்களே. அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா? செய்யல. கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா? செய்யல. ஸ்டாலின் ஐயா நீங்க செஞ்சீங்களா? செய்யல. modi ஐயா செஞ்சிருக்காரு. புதிய கல்விக் கொள்கையில யாராக இருந்தாலும், என் மகன் உங்கள் மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில தான் படிக்கணும். பிசிக்ஸ் தமிழ் மொழியில படிங்க, கெமிஸ்ட்ரி தமிழ் மொழியில படிங்க, எல்லாம் தமிழ் மொழி தான். 5ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியிலே படிப்பதற்கு முயற்சி செய்யப்படும். புஷ் கொடுக்குறாங்க, இங்கேயும் படிக்க வைங்க. அதுக்கப்புறம் அது ஆங்கிலமா மாறலாம். ஆனா 5th வரைக்கும் ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி, அடிப்படை கல்வித்திறன் என்பது தமிழ் மொழியில தான் இருக்கும். இதை நீங்களே செய்யலையே, எதுக்கு புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்க? எதுக்கு இந்த டிராமா போடுறீங்க? மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி. ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க, ஒரே சப்ஜெக்ட். மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட், தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட், ஹிந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட். அது விருப்ப மொழி, அதில் படிக்க மாட்டீங்க. மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய மகன் பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரோ, Tamil Nadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரோ, அது மாதிரிங்க ஐயா. எத்தனை நாளைக்கு பொய்யை சொல்லி பிளப்பு நடத்தி மக்களை தீக்குளிக்க வச்சு அவங்கள சாவடிச்சு போஸ்டர் ஓட்டுறக்கும், கோந்து எடுத்துட்டு போறக்கும், தோட்டத்தில் வேலை செய்யறக்கும், நீங்க போடுற பிச்சை காசை வாங்குறக்கும், கியூல நிக்க வைக்கிறக்கும் எத்தனை நாளைக்கு அந்த பொழப்பு நடத்துவீங்க? அதனால் நாங்க சவால் விடுறோம், எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கின்றோம். எல்லாம் நில்லுங்க ஐயா, எல்லாம் நில்லுங்க. ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆள நினைக்கக்கூடிய கட்சிகள், புது கட்சிகள் எல்லாம் நில்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம், தமிழக மக்கள் பக்கம் நிற்கிறோம். எங்களுக்கு 3 மொழி வேண்டும், 4 மொழியும் வேண்டும், 5 மொழியும் வேண்டும். ஆனா அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய 52 லட்சம் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் 2 மொழி? 56 லட்சம் தனியார் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு, அதுல 30 லட்சம் பேர் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஐபி, இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி 3 மொழி படிக்கிறாங்க. என்னங்க ஐயா நியாயம்? எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துறீங்க? அது பேசி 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 காதுல புண்ணாயிருச்சு எல்லாத்துக்கும். திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், நீங்க நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், அதுல நீங்க சொல்லிக் கொடுக்குற 3, அதுக்குள்ள எனக்கு போகவே விரும்பலை. எல்லாருக்கும் தெரியும், திமுக காரங்க நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ல 3 மொழி, அதுவும் தமிழ்ல பேசினா ஃபைன் போடக்கூடிய ஸ்கூல் திமுக காரங்க நடத்துறீங்க. இங்கிலீஷ்ல தான் பேசணும், அப்பதான் அவங்கள பெரிய ஆட்களா வருவாங்க. அதனால் முதலமைச்சர் mk stalin ஐயா அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, அண்ணன் விஜய் அவர்களே, எல்லா தமிழகத்தினுடைய கட்சி தலைவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கன்னு நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. உங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சியில எங்க குழந்தைகள் எங்க படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை நான் கொடுக்கிறேன். என் குழந்தை 2 மொழி கொள்ளியா, 3 மொழி கொள்ளியா, அரசு பள்ளியா, தனியார் பள்ளியா, ஏன் நான் சொல்றேங்க ஐயா, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஸ்டாலின் ஐயா உங்க பேரை எங்க படிக்கிறான்னு சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் நான் பையன் சொன்னேன், உங்களுக்கு பேரன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க தான் அப்பா அப்பான்னு சொல்றீங்களே. Tamil Nadu டில் என்னை அப்பா அப்பான்னு கூப்பிட்டு எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குங்க. சில பேர் தாத்தான்னு கூப்பிடுறாங்க இல்லைங்க, ஏன் வயசு குறைக்கிறதுக்காக அப்பான்னு பேசிட்டீங்களா? தாத்தான்னு நல்லா தானே இருக்கு. வயசானவங்களை ஜெனரலாக Tamil Nadu டில் தாத்தான்னு தானே கூப்பிடுவாங்க. அதனால் உங்களுடைய பேர குழந்தை எங்க படிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு, அவரு எத்தனை மொழி படிச்சாரு, எங்க படிச்சாரு? ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஒரு யூரோப்பியன் நேஷன் போறாரு, தமிழ் மொழியை வச்சு சமாளிக்க முடியுமா? போதுமா? நம்ம ஊர்ல நம்முடைய மொழியை கொடி பிடித்து நிற்போம், உயிரை கொடுத்து நிற்போம்.
உறுதியாக நிற்போம். தமிழ் மொழிக்கு அழிவு கிடையாது, எப்பொழுதும் அழிவு வராது. இந்தியாவில் எல்லாருமே மூன்று மொழி கொள்கைக்கு போயிட்டாங்க. ஏன் பிரதான் அவர்கள் சொன்னதை, ஆமாம் மத்திய அமைச்சர் சொன்னதை மாற்றி மாற்றி பேசுறேன். நீங்களே 2024 PM Sri பள்ளிக்கூடத்தை ஏத்துக்கிறேன்னு நீங்க தான் சொன்னீங்க. சீஃப் செக்ரட்டரி கடிதம் போட்டார் இல்லைன்னு சொல்லுங்க. சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அனுமதி இல்லாமல் சீஃப் செக்ரட்டரி கையுங்காலும் வந்துருச்சு கடிதம் போட்டாரா? PM Sri பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நல்லா புரிஞ்சுக்க. PM Sri பள்ளிக்கூடம் Tamil Nadu க்கு வேணும். ஏன்னா அவங்ககிட்ட அடிப்படை கட்டமைப்பு இல்லை, குழந்தைங்கள்லாம் மரத்து கீழே படிக்கிறாங்க. மாற்றி மாற்றி பேசாது. Tamil Nadu க்கு கல்வியில் என்ன பணம் மத்திய அரசு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. பிரதான் அவர்கள் சொன்னதை திருத்தி பேசாதீங்க, மாற்றி பேசாதீங்க. நீங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை திரும்ப கேட்கிறாரு. நீங்க தான் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்க. PM Sri பள்ளிக்கூடம் ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க? ஆமாம், அது புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கம்தான் PM Sri பள்ளி. அதில் இந்த மாற்று கருத்தும் இல்லையே. ஜவஹர் நவோதயா பள்ளியில படிச்ச IIT, IIM, civil service பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கான் சார். ஏகலவ்யா மோடியை நடத்தக்கூடிய ட்ரைபல் பள்ளியில படிச்ச IIT, IIM பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கான் சார். நீட்டெல்லாம் சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் சார். மாணவ செல்வங்களுக்கு பயத்தை விதைத்து விதைத்து எந்த மாதிரி ஒரு தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால் உங்கள் சவால் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். நல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. பாரதிய ஜனதா கட்சியும் களத்தில் இருப்போம். நாங்களும் மக்கள்கிட்ட பேசுவோம். மக்கள் யார் பக்கம்னு பார்ப்போம். மேபி உங்களுக்கு கட்சி கூட்டத்தை நீங்க கூட்டு வரலாம், ஆனால் எங்கள் பக்கம் மக்கள் இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும், ஒரு ஒரு மனிதனுக்கும் தெரியும், அவருடைய குழந்தை மேலே போகணுதாங்க அப்பா அம்மா நினைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு அப்பா அம்மா குழந்தைய போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கோந்து எடுத்துட்டு போய் திமுக அறிவாலய வாசல் அடிமையாக இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு தன்மானம் இருக்கக்கூடிய தமிழன் நினைப்பானா? ஆனால் சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். களத்தில் சந்திப்போம். நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எங்க தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நிற்பாங்க. பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. நீங்க இருமொழி கொள்கையை பேசுங்க, ஆனா உங்க குழந்தைங்க மூன்று மொழி படிக்கணும். அதையும் மக்கள் தோல் உரிச்சு பார்க்கத்தானே போறாங்க. அதனால பேசக்கூடிய அரசியல் தலைவர் முதல்ல இது பேசுறதுக்கு முன்னாடி நீங்க யாரு, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க, எந்த மொழியில படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசுனா அந்த டிவியில பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு தெரியும் யார் உள்ளத்திலிருந்து பேசுறாங்க, யார் போய் பேசுறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொலிங்க. கண் முன்னால் நம்முடைய இளைய சமுதாயம் அழிவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் என்னுடைய அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு மறுபடியும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள். எது என்னை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தது என்றால், முக்கியமாக ஹிந்தி கட்டாயமா படிக்கணும்னு கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டை அதை modi அவர்கள் வாங்கி வேண்டாம் என்றதை திருத்தி கொண்டு வர்றாருன்னா, அந்த மனிதனுக்கு ஹிந்தி பேசாத ஒரு மாநிலத்தின் மீது எவ்வளவு அக்கறை இருக்க வேண்டும், குறிப்பாக நம்முடைய தமிழ் இனத்தின் மீது எவ்வளவு அக்கறை இருக்குன்னு நீங்க பார்க்கணும். ஆனால் உங்களுக்கும் இந்த அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். நல்லது நடக்கும், நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. இவங்களை நம்பி நம்ம போனோம்னாங்க ஐயா, நம்ம குழந்தைங்க போஸ்ட் ஓட்டுறக்கும் கோந்து எடுத்துட்டு தெரு தெருவா சுத்துறக்கும் தாங்க ஐயா போறாங்க. நாங்கள் உங்கள் குழந்தைகளை இந்தியாவுடைய பிரதமராக ஆகணும்னு கனவு பார்க்கிறோம், கனவு காண்கிறோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாக வர வேண்டும் என்று கனவு காண்கிறோம். IAS, IPS அதிகாரிகளாக வர வேண்டும், பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும், பிசினஸ் மேனாக வரணும். அது எங்களுடைய கனவு.
இவங்க கனவு என்ன தெரியுமா ஐயா? உங்க குழந்தைகள் அடிமைகளாக தொண்டர்களாக வர வேண்டும் என்பது இவங்க கனவு. ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே பெரிய ஆளுங்க, சூப்பர் ஸ்டார்ஸ், அவங்களுக்கு கீழே கை கட்டி நிற்கணும். அது வேண்டாங்க ஐயா. உடைப்போம், உங்களோட களத்தில் இருப்போம், ஆதரவோடு நீங்கள் modi ஐயாவோடு இருங்கள். தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை 2026 பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.